Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வாரம் தேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது வைபவ் நடிப்பில் வெளியாகும் ரணமரம் தவறேல் மூவி. இந்த படத்தை செரிப் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வைபவ், நந்திதா சுவேதா, தன்யா கோப், சரஸ் மேனன், சுரேஷ் சக்கரவர்த்தி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது ஒரு மிஸ்ட்ரி த்ரில்லர் மூவி. அடுத்து சதீஷ் நடிப்பில் வெளியாகும் வித்தைக்காரன் மூவி. இந்த படத்தை வெங்கி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சதீஷ், சிம்ரன் குப்தா, மாரிமுத்து, ஆனந்த்ராஜ், ஜான் விஜய், ரமேஷ் திலக் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் கலந்த டிராமா மூவி. அடுத்து ஆபரேஷன் லைலா மூவி. இந்த படத்தை வெங்கடேஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஸ்ரீகாந்த், சாதிக் சர்மா, இமான் அண்ணாச்சி, வின்சன் அசோகன், வினிதா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து கிளாஸ்மேட்ஸ் மூவி. இந்த படத்தை குட்டிப்புலி சரவண சக்தி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அங்கயற்கண்ணன், மயில்சாமி, அபிநட்சத்ரா, சரவண சக்தி, அருள்தாஸ் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து பெர்த் மார்க் மூவி. இந்த படத்தை விக்ரம் ஸ்ரீதன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சாபீர், மிர்னா, போர்க்கொடி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு த்ரில்லர் கலந்த டிராமா மூவி. அடுத்து பைரி மூவி. இந்த படத்தை ஜான் கிளாடி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சையத் மஜீத், சரண்யா, மகானா, ஜான் கிளாடி, ரமேஷ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.